இந்த ஆண்டு இறுதிக்குள்ள maharashtra, ஜார்க்கண்ட், ஹரியானா, ஜம்மு காஷ்மீர்னு நான்கு மாநிலங்களுக்கும் சட்டப்பேரவை தேர்தல் நடக்க இருக்கு. இதுல ஜம்மு காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்டு நடக்க போற முதல் தேர்தல்ங்கிறதுனால எதிர்பார்ப்பு அதிகமாவே இருக்கு. நான்கு மாநிலங்கள்லுமே தேர்தலுக்கான ஆயத்த பணிகள் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் தரப்புலையும் சரி, கட்சிகள் தரப்புலையும் சரி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுலயும் குறிப்பா maharashtraவுடைய தேர்தல் களம்ங்கிறது கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் maharashtraவுடைய சட்டப்பேரவை தேர்தலுக்கு இவ்வளவு முக்கியத்துவம்னு பார்த்தோம்னா, அங்க ஆட்சியை பிடிக்க போறது யாரு அப்படிங்கிறத தாண்டி கட்சி யார் கைக்குள்ள இருக்க போகுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா சிவசேனா shinde உத்தவ் தாக்கரேனும் தேசியவாத காங்கிரஸ் ajith pawar sarath பவார்னு ரெண்டா பிரிஞ்சு எதிரெதிர் துருவத்துல இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் mahavikasakadi ஒரு ஒரு மார்ஜினான ஒரு வெற்றியை வந்து காட்டிட்டாங்க. ஸோ அப்பவே வந்து அங்க அஜித் பவாருக்கும் சரி ஷிண்டேக்கும் சரி ஒரு கலக்கம் ஏற்பட்டுருச்சு. அங்க இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் ஒரு டபுள் மைண்ட் செட்ல இருக்காங்க, இந்த பக்கமே திரும்ப வந்துடலாமா அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் போயிட்டு இருக்கிறதா நிறைய செய்திகள்ல நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஸோ maharashtraவை பொறுத்த வரைக்கும் கட்சி யாரு கையில இருக்க போது, யார் உண்மையான சிவசேனா, யார் உண்மையான தேசியவாத காங்கிரஸ் அப்படிங்கிறத நிர்ணயிக்க போற ஒரு தேர்தல் அப்படின்னு சொல்லலாம். இப்ப நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான maharashtraவுக்கான பட்ஜெட் சட்டப்பேரவையில தாக்கல் செய்யப்பட்டது. அதுல வந்து ஒரு சில திட்டங்கள் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த திட்டம் வந்து இப்ப நடக்க போற சட்டப்பேரவை தேர்தலுக்கான ஒரு அடித்தளம், மக்களுடைய வாக்குகளை பெறத்துக்காக தான் இந்த திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி uddhav thackeray தொடர்ந்து குற்றச்சாட்டுகளையும் முன் வச்சிட்டு இருக்காரு. ஆஹ் இருபத்தோரு வயசுல இருந்து ஐம்பது வயசுக்குள்ள இருக்க பெண்களுக்கு அவங்களுடைய சம்பளம் அப்படிங்கிறது வருடத்துக்கான வருமானம்ங்கிறது ரெண்டு லட்சத்துக்கு கம்மியா இருந்ததுன்னா மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து கொடுக்க போறாங்க. வரப்போற ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வந்து முதல் தவணை அப்படிங்கிறது அவங்களுடைய வங்கி கணக்குல ஏற இருக்கு. இதுக்காக ஒவ்வொரு வருடமும் நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் கிட்ட வந்து அவங்க வந்து நிதியும் ஒதுக்குறதா வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி எரிபொருளுக்கான வரியை குறைச்சாங்க. குடும்பத்துல ஐந்து பேர் இருக்கோம்னா மூன்று சிலிண்டர் வந்து வருடத்திற்கு இலவசமா கொடுக்கறதா இருக்கட்டும், விவசாயிகளுக்கு அந்த மின் கட்டணம் ஏதாவது பாக்கி இருந்தா அதை தள்ளுபடி பண்றதுன்னு இப்படி எக்கச்சக்கமான திட்டங்களை வந்து இந்த பட்ஜெட்ல வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே வந்து தேர்தலுக்கான ஒரு யுக்தியா தான் இவங்க வந்து இந்த பட்ஜெட்டையே பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனங்கள் எல்லாம் வைக்கப்பட்டது. இப்படி ரெண்டு துருவங்களா ரெண்டு கட்சிகளுமே பிரிஞ்சு இருக்கிறப்போ எப்படி கையாள போறாங்க, என்ன மாதிரியான போட்டிகள்லாம் வரப்போகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கப்போ மூணாவதாவும் ஒரு ஆள் அங்க இருக்காரு. அதாவது ராஜ் தாக்கரே, நவநிர்மான் சேனாவுடைய தலைவர். அவருக்கும் வந்து இப்போ ஒரு போட்டிக்குள்ள வந்திருக்கு. ஏன்னா மும்பை பக்கத்துல இருக்கக்கூடிய தானேக்கு வந்து uddhav thackeray போகும்போது அவருடைய ஆதரவாளர்கள் வந்து உத்தவ் தாக்கரேயுடைய கார் மேல வந்து மாட்டு சாணத்தையும் தேங்காயையும் வந்து தூக்கி வீசி இருக்கிறாங்க. அப்புறம் போலீசார் வந்து இது தொடர்பா ஒரு இருபது பேரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. அங்கேயும் தப்பிச்சு போயிருக்காங்க. அப்புறம் இருபது பேர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இது சம்பந்தமா அங்க தானேல இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரேயோட சிவசேனாவுடைய மாவட்ட தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இதனாலதான் நாங்க வந்து ராஜ் தாக்கரே வந்து ஒரு கூலிப்படை தலைவர்னு சொல்றோம். ஏன் சொல்றோங்கிறது இப்ப உங்களுக்கு புரியுதா? ஒரு ஜெட் பிளஸ் பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கே இந்த மாநிலத்துல இதுதான் பாதுகாப்பு. ஷிண்டேவுடைய ஆட்சி எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க, இதுக்கெல்லாம் ஒரு மாற்றம் வேணும், அப்பனா பழையபடி நம்ம தான் வந்து ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து அவங்களுடைய பிரச்சாரத்தை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, காவல்துறை தரப்புலையும் என்ன சொல்லப்படுதா, இது பழிவாங்கக்கூடிய நடவடிக்கை. இதுக்கு முன்னாடி ராஜ் தாக்கரேயுடைய வாகனம் மீது வந்து உத்தவ் தாக்கரேயுடைய ஆதரவாளர்கள் வந்து பாக்கு கூட்டையெல்லாம் வந்து தூக்கி எறிஞ்சிருக்காங்க. ஸோ இதுக்கு பழிவாங்கக்கூடிய நடவடிக்கையா தான் இவங்க பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அங்க ஒரு வழக்கு விசாரணை போயிட்டு இருக்கு. ராஜ் தாக்கரே தரப்பை பொறுத்த வரைக்கும் பாஜகவோட கூட்டணி வைக்க முயற்சி பண்ணாங்க. ஆனா அதுல வந்து தொகுதி பங்கீடு மாதிரியான பேச்சுவார்த்தையெல்லாம் சரியா வராததுனால ராஜ் தாக்கரேயோட கட்சி இருநூற்று ஐம்பது தொகுதிகளை தனித்து போட்டி அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஆல்ரெடி அங்க வந்து ஒரு மிகப்பெரிய தொகுதி பங்கீடுல ஒரு பிரச்சனை இருக்கு. ajith pawar அதிகமா கேட்கிறாரு, shinde வும் அதிகமா கேட்கிறாரு. இது இல்லாம பாஜக வந்து அவங்க தான் வந்து அதிகம், மத்த உங்க ரெண்டு பேருக்கும் கம்மி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேருக்குள்ளேயே ஒரு மும்முனை போட்டி தொகுதி பங்கீட்டுல இருக்கிறப்போ இவர் வேண்டான்னு சொல்லி ராஜ் தாக்கரே ஒதுக்கிட்டாங்க. இந்த மூணு பேருக்குள்ளேயுமே ஒரு போட்டி இருக்கு. ஆனா இந்த பக்கம் பார்த்தோம்னா காங்கிரஸா இருக்கட்டும், ஆஹ் சரத்பவாரா இருக்கட்டும், இல்லைன்னா உத்தவ் தாக்கரேவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இருபத்தி நான்குல வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஒரு வெற்றி அப்படிங்கிறது முக்கியங்கிறதுனால ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு போகக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா இந்த திட்டங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு எதிரொலிக்கும் தேர்தல்ல அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறிதான். மொத்தமா நான்கு மாநிலங்கள் நம்ம சொன்னோம், maharashtra, ஹரியானா, ஜார்க்கண்ட், ஜம்மு காஷ்மீர். இது ஜம்மு காஷ்மீர் முதல் முதல்ல நடக்க போறது. மற்ற மூன்று மாநிலங்கள்ல வந்து பாஜக கூட்டணி வந்து ரெண்டு மாநிலங்கள்லையும் ஒரு இடத்துல வந்து ஜார்க்கண்ட்ல வந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா வந்து ஆட்சியில இருக்கிறாங்க. இந்த ரெண்டு மாநிலங்கள் maharashtra, ஹரியானா தான் இந்தியா கூட்டணி குறிவைக்கக்கூடிய மாநிலமா இருக்கு. ஏன்னா maharashtra வும் கூட்டணி ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குது. ஒரு மூன்று கட்சிகள் சேர்ந்து ஒரு ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஹரியானா பார்த்தோம் அப்படின்னா மனோகர்லால் கட்டார் வந்து கடைசியா இப்போ மக்களவை தேர்தல் அப்போ ராஜினாமா பண்ணாரு. அதுவும் தொகுதி பங்கீட்டு பிரச்சனை தான். ஜனநாயக ஜனதா கட்சியோட அவங்க வந்து நிறைய கட்சி நிறைய தொகுதிகள் வந்து கேட்டாங்க. அதுல வந்து மனோகர்லால் கட்டாருக்கும் அவருக்கும் ஏற்பட்ட பிரச்சனையில தான் அவரு ராஜினாமா பண்ணிட்டு அதுக்கப்புறம் சைனி வந்து முதல்வரா அங்க வந்து நியமிக்கப்பட்டார். ஸோ இப்போ வந்து சுயேட்சைகளோட ஆதரவுல தான் ஹரியானால பாஜகவோட ஆட்சி அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. ஸோ maharashtra வா இருக்கட்டும், ஹரியானாவா இருக்கட்டும், பாஜகவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இது இல்லை, கூட்டணி இருந்தாதான் ஆட்சி அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் இருக்கு. இந்த நிலையில தான் இதை கரெக்டா டார்கெட் பண்ணி இந்த நான்குல கண்டிப்பா maharashtra வையும் ஹரியானாவையும் நம்ம அடிச்சிடணும் அப்படிங்கிறதுல இந்தியா கூட்டணி ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஆஹ் மக்களவை தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகாக கூடிய விரைவிலேயே ஆகஸ்ட் மாத இறுதிக்குள்ள வந்து இந்தியா கூட்டணியுடைய கூட்டம் அப்படிங்கிறது டெல்லியில நடக்க போறதாவும் uddhav thackeray சம்பந்தமா வந்து ராகுல் காந்தி எல்லாம் பேசுனதெல்லாம் சொல்லப்படுது. ஸோ டெல்லியில ஒரு கூட்டம் நடக்க போது அந்த கூட்டத்துல நான்கு மாநில சட்டப்பேரவை தேர்தல், அதுலயும் குறிப்பா maharashtra ஹரியானால எப்படி கூட்டணி அமைக்க போறோம், தொகுதி பங்கீடு என்னவாக இருக்க போது, எப்படி வந்து எதிர்கட்சியை கையாள போறோம் அப்படிங்கிறதெல்லாம் பேசப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. maharashtra ல இப்பவே தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அது சார்ந்த திட்டங்களை தான் வந்து shinde அறிவிச்சிருக்கிறாரு அப்படின்லாம் சொல்லக்கூடிய சூழல்ல இந்தியா கூட்டணி அமைக்க போற அந்த கூட்டணியா இருக்கட்டும், தொகுதி பங்கீடா இருக்கட்டும், டெல்லியில நடத்த போற ஆலோசனை கூட்டத்துல என்ன பேச போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. இது இல்லாம தேர்தல் ஆணையம் ஒரு பக்கம் சின்சியரா அவங்களுடைய வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
புதிய வாக்காளர்கள் பட்டியலை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூடிய விரைவிலேயே தேர்தல் தேதியும் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. தேர்தல் தேதி அறிவிக்காததுக்கு முன்னாடியே இவ்வளவு கலேபரமா இருக்கக்கூடிய சூழல்ல maharashtraவும் ஹரியானாவும் யாருக்கு அமைய போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வியை இப்போவே மக்கள் மனசுல எழ தொடங்கி இருக்கு.